எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து செல்ஃபோன் வந்து ரிப்பேர் அண்டு சர்வீஸ் கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு உண்டான வீடியோ தான் வந்து இது. ஃப்ரீயாக வந்துட்டு மொபைல் ஃபோன் வந்து ரிப்பேர் அண்டு சர்வீஸ் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இது வந்து அஃபிஷியல் இமேஜ் அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் சொல்லித்தரனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம்னா ஃப்ரீ கோர்ஸ் தான். கற்றுக் கொடுத்துட்டு நீங்கள் வந்து தொழில் அமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதையுமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. லோன் வாங்கி தரது கூட. என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் நமக்கு கொடுத்துட்றாங்க. அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பயிற்சியோட முடிவில் பார்த்தோம்னா வந்துட்டு மானிய தொழில் கடன்கள் என்ன இருக்குது, நீங்கள் தொழில் துவங்குறதுக்கு அதை எப்படி எப்படிலாம் போய் வாங்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. இந்த ஆர்செட்டியில் பார்த்தோம்னா வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்டே பண்ணியும் படிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கோர்ஸில் என்னென்ன சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்கிறேன். அடுத்தது நெக்ஸ்ட் வந்துட்டு எங்கே சொல்லித்தராங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பிஸ்னஸ்னால் என்ன, அதை நீங்கள் எப்படி ரன் பண்ணலாம், ஒரு மொபைல் ஷாப் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவை பேசிக்ஸ் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க ஒன் பை ஒன்னாவே. அதே மாதிரி மொபைல் ரிப்பேருங்கிறது வந்துட்டு எப்படி பண்ணலாம் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. என்னென்ன விதமான ரிப்பேர் ஆகும், கஸ்டமர்ஸ் எப்படி எப்படிலாம் வருவாங்க, இது மூலிமா உங்களோட பிஸ்னஸை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணலாம், கஸ்டமரை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களோட கடைக்கு நீங்கள் வந்து என்ன விதமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கலாம், ஒரு மொபைல் கடை அப்படின்னா என்னென்ன கேட்டு வருவாங்க, அதே மாதிரி உங்களோட சர்வீஸ் எப்படி இருக்கணும், கஸ்டமர்கிட்ட நீங்கள் எப்படி பேசணும், அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது மார்க்கெட்டிங். ஏன்னா தொழிலுக்கு வந்து நமக்கு வந்து போட்டி வந்து நிறைய இருக்குது, நிறைய கடைகள் வந்து இருக்கும் ஆல்ரெடி வந்து செல்ஃபோன் ரிப்பேர் அண்ட் சர்வீஸ்க்கு. உங்களோட கடைக்கு நீங்கள் எப்படி எப்படிலாம் மார்க்கெட்டிங் பண்ணலாம், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆன்லைனில் பண்ணலாம், அதே மாதிரி பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு, கார்டு போடுறது, இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது கஸ்டமர்கிட்ட நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் பேசணும், அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த CRM அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா வந்துட்டு அவங்கள நீங்கள் எப்படி பேசி உங்களுக்கு வந்துட்டு இது பண்ணணும், அவங்களோட ப்ராப்ளம்ஸஸ் நீங்கள் வந்து சால்வ் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க, எப்படி அப்ரோச் பண்ணணும். அதே மாதிரி ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்டிங். ஒரு பொருள் உங்களோட கடைக்கு வாங்குறீங்க இது ரிலேட்டடாக அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையே டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. அங்கே பார்த்தோம்னா SBI தான் வந்து லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களும் சேர்ந்து தான் இந்த ஃப்ரீ கோர்ஸ் சொல்லித்தரதுனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன்ஸுமே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வாங்கி கொடுப்பாங்க. எங்கேன்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி வந்து பிஸ்னஸ் லோன்ஸ் எல்லாம் நிறையா வந்து இந்த மாதிரி கோர்ஸ் சொல்லி கொடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
தூத்துக்குடியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா, பாரத ஸ்டேட் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ராஜீவ் நகர் மெயின் ரோடு, அபிராமி நகர், முத்தையாபுரம், தூத்துக்குடி. இந்த அட்ரஸில் தான் இருக்குது. நீங்கள் வந்துட்டு நேரில் போயிட்டு முத்தையாபுரம் அந்த ஸ்டாப்பில் போயிட்டு கேட்டிங்கனாவே, யாரை கேட்டிங்கனாலுமே ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே மாதிரி போகிறப்ப ஒரு சில ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அது என்னென்னு பின்னாடி வந்து சொல்கிறேன். தூத்துக்குடியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த கோர்ஸு. அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து வரும். வர்றப்ப வந்து நான் அப்டேட் வந்து பண்ணுறேன். அதே மாதிரி இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு மொபைல் நம்பர் வந்து ஒரு அஃபிஷியல் மொபைல் நம்பரு தூத்துக்குடி ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டோடது. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 19 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் போய் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் நேரில் போகிறப்ப கொடுக்கணும்னா Aadhaar card xerox, ration card xerox, உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ். 100 நாள் வேலை திட்டத்தோட ஜெராக்ஸ் எதுக்குன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. லிமிடெட் சீட்ஸ் தான் வந்து இருக்குது இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. டவுட் ஏதாவது இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கோர்ஸ் மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து இருக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 24/5/2025, இந்த மே மாதம் 24ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. Mobile phone repair and service course தான். Thank you all, thanks for வாட்சிங்.